உடலுறவில் ஆணும் பெண்ணும் முழு விருப்பத்துடன் ஈடுபட்டால் என்னாகும்? ஆப்ஷன் ஏ இல்லறம் சிறக்கும். பி காமம் அதிகமாகும். சி திருப்தி கிடைக்கும். டி இவை அனைத்தும். சரியான விடை டி இவை அனைத்தும். ஆண்கள் நீண்ட நேரம் உடலுறவு கொண்டால் பெண்களுக்கு என்னாகும்? ஆப்ஷன் ஏ உடல் வலி. பி அதிக களைப்பு. சி முழு திருப்தி. டி தொடை இறுக்கம். சரியான விடை சி முழு திருப்தி. உடலுறவில் ஈடுபடும் முன் இடுப்பு தசைக்கு உடற்பயிற்சி செய்வதால் என்ன நன்மை கிடைக்கும்? ஆப்ஷன் ஏ விந்து முந்தாது. பி உடல் உஷ்ணம் கிடைக்கும். சி பாலியல் திறன் மேம்படும். டி காமம் அதிகமாகும். சரியான விடை சி பாலியல் திறன் மேம்படும். உடலுறவில் ஆண்கள் என்ன செய்வதால் பெண்களுக்கு காம உணர்ச்சி பெருகும்? ஆப்ஷன் ஏ தொடையில் வருடுவது. பி பின் கழுத்தில் வருடுவது. சி கன்னத்தில் முத்தமிடுவது. டி தொப்புளில் வருடுவது. சரியான விடை பி பின் கழுத்தில் வருடுவது.